19 kids favorite பெட்டி கடை கமர்கட் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வெறும் சிம்பிளாக ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும். நான் 2 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஒரு பாத்திரம் எடுத்து அதில் போட்டுக்கலாம். 1 கப் அளவுக்கு தண்ணி, ரெண்டையும் கரைச்சி விட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்ச பாகை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெல்லம் மட்டும் கரைஞ்சால் போதும், பாகு பதம் தேவையில்லை. அடுத்தது நல்லா அடி கனமான ஒரு வாணலி எடுத்து ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா நைஸாக துருவி வச்சுக்கலாம். துருவின தேங்காவை அதே கடாயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். வறுத்த தேங்காயில் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகு வந்து இதிலே ஃபில்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். அதில் இருக்கிற கல் மண் தூசி எல்லாத்தையும் அப்புறப்படுத்திட்டு வெல்லம் கரைச்சி தேங்காயில் போட்டு இல்லைங்களா, நல்லா கைவிடாமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். போட்ட பிறகு நல்லா கைவிடாமல் கலரி நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுர பக்குவத்துக்கு வந்த உடனே இது வந்து இன்னும் நல்லா கைவிடாமல் நல்லா கலரெல்லாம் நல்லா பாருங்கள், கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே வந்து கடாய் வந்து நல்லா சூடான கடாய், அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதே கடாயில் இருக்கிற சூட்லேயே வந்து நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி வரணும். ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம் வாசனைக்காக. இப்போ இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டும் இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நல்லா அகலமான ஒரு பிளேட்டில் மாற்றி உடனே பிடிக்க முடியாது, நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். நல்லா முழுசாக ஆற விட்டுட்டோமா நம்ம வந்து உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் மேலே ஆறின பிறகு கொஞ்சமாக கையில் எண்ணெய் போட்டு மேலே மட்டும் அப்படியே நம்ம வலிச்சு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், மேலே தான் எடுக்கணும், உள்ளே எடுத்தால் ரொம்ப சூடாகவும் எடுக்கக்கூடாது, கையை கொப்பளம் போட்டுரும். அதனால் வந்து பார்த்து மேலே இருக்கிறது மட்டும் அப்படியே மேலே வலிச்சு எடுத்து அதில் நம்ம ஒரு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆற ஆற அதே மாதிரி எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சி வச்சா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. பெட்டிக்கடை கமர்கட் ரெடி.